வணக்கம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. அப்பா அம்மா அம்மா வந்து கல்யாணம் திருமணமாகி அப்பா வீட்டுக்கு வந்த உடனே அப்பாவுடைய குலதெய்வமாக அம்மா மாறி விடுவாங்க. அதனால வந்து அப் தன்னுடைய தாத்தா பாட்டி வந்து எந்த கோயிலுக்கு தன்னுடைய அப்பா அம்மாவை நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தாங்களோ அதுதான் குலதெய்வம். குலம் குளம் குளமாக குளம் குளம்னா என்னென்னா வாரிசு வாரிசாக தலைமுறை தலைமுறையாக அந்த கோயிலுக்கே போய் அந்த கூட்டத்தில் பிறந்தவர்கள், அந்த ஜாதியில் பிறந்தவங்க, அந்த கூட்டத்தில் பிறந்தவங்க அந்த கோயிலுக்கு போய் நாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு வர்றது, அதுதான் குலதெய்வம். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. வேற குல வேற வந்து சாமி கோயிலுக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன பெருசாக வேற்று வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து வேற கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க, ஆனால் குலதெய்வத்துக்கு போயிருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து கண்ணாடி கிடையாது. கண்ணாடி வந்து முகம் பார்க்குற கண்ணாடியோ இல்லாட்டி ஃபோட்டோ பிடிச்சி வைக்கக்கூடிய நம்மளுடைய உருவத்தை வரைஞ்சி வைக்கக்கூடிய இது கிடையாது, வசதிகள் கிடையாது. அப்போ என்னென்னா நம்மளுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி, அவருடைய கொள்ளு தாத்தா, அவருடைய கொள்ளு தாத்தாவுடைய பாட்டிகள், இவங்க எல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்க, நம்ம தாத்தாமார்கள்லாம் ஒரு கோயிலை வந்து ஒரு குளத்துக்கு உருவாக்கி அந்த கோயிலை வழி வழியாக போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து நாளைக்கு அவர்கள் இறந்தாங்கன்னா அந்த குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று தான் மேலே போகிறதாக ஒரு ஐதீகம் சொல்லுது. அதனால அங்கே போய் அருள் பெற்று போனதுனால அவங்க முத்தி அடைஞ்சதுனால நாமளும் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அதனால குளம் குளமகமாக போயிட்டு இருந்ததுனால தான் அதுக்கு குலதெய்வம் அப்படின்னு பேர் இருந்தது. அந்த குலதெய்வத்துக்கு ஒரு நல்லது விசேஷ காலங்களில் நம்ம வரி கொடுக்கறது, ஒரு கோயில் திருவிழா அந்த சமயங்களில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, வருட வருடம் நடக்கிற கோயில்கள், இதுக்கெல்லாம் நம்ம அவங்க எங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அது மாதிரி போயிட்டு வந்து அந்த குலதெய்வத்துக்கு போய் ஒரு விளக்கு ஒன்று போட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது தான். இதுதான் குல தெய்வமே தவிர வேற வந்து குலதெய்வம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே கெட்டது செய்யாது, நல்லது மட்டுமே செய்யும். அவங்க எங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க எங்களுடைய நம்ம நம்மளுடைய வாழ்க்கை இருண்டு கிடக்குது அப்படின்னா கோயிலுக்கு ஒரு லைட் போட்டு கொடுங்க. நம்மளுடைய வீடு கொஞ்சம் கட்ட முடியல பண்ண முடியல அப்படின்னா சாமிக்கு ஒரு நிலத்தை தரை ஒன்று போட்டு கொடுங்க. ஒரு சின்ன கட்டடங்கள் கட்ட முடியும், அந்த அளவுக்கு பணம் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கட்டடத்தை கட்டி கொடுங்க. ஒரு நம்மளுக்கு ஒரு திருமண தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஒரு ஒரு மண்டகம் மாதிரி ஒன்று கட்ட முடியும் அப்படின்னா கோயிலுக்கு ஒரு மண்டகம் மாதிரி ஒன்று கட்டி கொடுங்க. உங்களால் உங்கள் குலதெய்வத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். இதுதான் மேட்ரு, ஒன்றும் கிடையாது. இதுதான். இதனால நீங்கள் வந்து பெருசாக குலதெய்வத்தால் நம்மளுக்கு வந்து சாபம் வந்துடும். குலதெய்வம் வந்து எப்பவுமே சாபமே விடாது, அதை தெரிஞ்சு வச்சுங்க. குலதெய்வம் ஏன்னா நம்மளை குலம் காக்கக்கூடிய குலதெய்வம். நீங்கள் மறக்காத அந்த கோயிலுக்கு போங்க, அவ்வளோதான். இதில் வந்து ஈகோ பார்த்துட்டு நாங்கள் அந்த ஊர் விட்டு வந்துட்டோம், சாமி எங்களை போக சொல்லிருச்சு, அதனால அந்த ஊர்லேருந்து நாங்கள் மறுபடியும் எப்படி அந்த ஊருக்கு போகிறது அப்படின்லாம் நிறையா பேர் இருக்கீங்க இந்த காலத்தில். ஈகோ பார்த்துக்கிட்டு அவங்க கூப்பிடவே இல்லை, எப்படி நாங்கள் போகிறதுன்னு. குலதெய்வத்துக்கு யாரும் கூப்பிட வேணுங்கிற அவசியம் இல்லை. நாமளே, ஏன்னா நம்ம சாமி, நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய பாட்டன், முப்பாட்டனார் கும்பிட்ட தெய்வம். அதில் யாருக்கு நீங்கள் போய் ஈகோ பார்க்குறீங்க? அதனால் நீங்கள் ஒன்றும் ஈகோலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமளும் போய் பத்தோட பதினொன்னா போய் சாமி கும்பிட்டு வருவோம், அவ்வளவுதான். இதில் என்ன போய் அதான் நிறைய பேர் இப்படி எல்லாம் நினச்சிக்கிட்டு நான் தான் கும்பிடணும், நீ தான் கும்பிடணும், முன்னால் நான் தான் நிற்பேன், நீ தான் நிற்பேன், நிறைய பேர் இருக்கிறீங்க. நான் பார்க்குறேன் கோயிலில். அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் நம்மளோட பிறந்தவங்க தான், எல்லாரும் நம்மளோட இருக்கிறவங்க. என்ன அவங்க ஊருக்குள்ளே இருப்பாங்க, அவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னால் இருப்பாங்க, நாம் வந்து நாம் வந்து வேறு ஊர்ல இருந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருந்திருப்போம். அதனால நாம் அப்படி பின்னால் நிற்போம் அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க ஊருக்கு முன்னால் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஊர்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து பண்ணி செய்கிறாங்க. அதனால சித்தங்காரம் முன்னால் நிற்பாங்க, சித்தங்காரம் தான் நின்றுட்டு போயிட்டு போகிறாங்க. மறுபடியும் சாமி அங்கே தான் இருக்கும். நீங்கள் போய் கும்பிட்டு நிம்மதியாக கும்பிட்டுட்டு யாரையும் பார்த்து நினைக்காம உங்களை மட்டும் பற்றி நினச்சி வாழ்க்கையில் முன்னேற மாதிரி அந்த ஆண்டவனோட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்து அந்த அடுத்த வருஷம் அந்த அந்த நிறைவேற்றி கொடுங்க சாமிக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனமுள்ள வாசனையுள்ள பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுங்க சாமிக்கு. அதே வாசனையுள்ள விளக்கு மாவு இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைங்க. படைச்சிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் எல்லாமே நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளை குலத்தை காக்கிறக்கா தவிர அழிக்கிறக்கெல்லாம் இருக்காது. அதனால் யாருடைய ஜாதகத்துலேயும் அப்படியெல்லாம் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம். நீங்கள் இதை மட்டும் போய் சாமியை மட்டும் போய் திருவிழா காலங்களில் வரிகளையெல்லாம் கொடுத்துட்டு நிம்மதியாக கும்பிட்டுட்டு நல்லபடியாக மெதுவாக வந்து சேருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.